சொல்லுங்க.
அண்ணா மேற்பத்துலேருந்து பேசுகிறேண்ணா. அன்றைக்கி மருந்து அனுப்பிச்சி விட்ருந்தீங்களேங்க தம்பி.
ஆமா, ஆமா.
கொஞ்சம் வீக்கம் வத்திருச்சுங்கண்ணா.
ம்.
முதல்ல அந்த பாலெல்லாம் வரவே இல்லைங்க. இது இந்த ஒரு வாரம் தொடர்ச்சியாக போனங்காட்டிக்கு அப்படியே கொஞ்சம் இது மாதிரி வருதுங்க, தண்ணி மாதிரி மறுபடியும் திரும்பி கறக்க ஓரளவுக்கு வருது.
ஓ! நம்ம ஆட்டுக்கு என்ன ஆட்டுக்கு மருந்து வாங்கியிருந்தது என்ன? ஊட்டியிலேருந்து ஏதோ வாங்கியிருந்தீங்க.
ம் ஆட்டு ஆ ஊட்டி மேட்டுப்பாளையம் கீழேண்ணா அடி வாரம்.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம். ஆ, நம்ம ஒரு ப பதினெட்டு நாள் மருந்து கொடுத்துருந்தோம். ஆல்ரெடி நீங்கள் டாக்டரை பார்த்தது தானேண்ணா?
ஆ ஆல்ரெடி நாங்கள் டாக்டர் பார்த்துட்டு தாங்கண்ணா இருந்தோம்.
ம்ஹ்ஹ்ம். இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குது? அதாவது நம்ம மருந்து கொடுக்கும்போது பால் வந்து தண்ணி மாதிரி வந்துட்டு இருந்து.
இல்லைங்க, பாலே சுத்தமாக வரலைங்க.
ஆ.
டாக்டர் அந்த மடிக்குள்ளே இன்ஜெக்ஷன் அது இதுன்னு போட்டு கொஞ்சம் வீக்கமே குறையலைங்க.
ஆ பால் ஆமாம் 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 ஆமாம். பால் சுத்தமாக வரல, வெளியில் மடியில் புண்ணாயிடுச்சு, ஏதோ ஒரு இன்ஜெக்ஷன் தப்பாக போட்டு.
ஆ புண்ணு ஆமாங்க.
ம். ம்.
இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஆயில் போடவும் அவங்க அந்த புண்ணு பொத்து வந்துடும் அப்படின்னாங்க.
ம்.
இந்த எண்ணெய் போடுறங்காட்டிக்கு பொத்தெல்லாம் வரலைங்க. அப்படியே காஞ்சு அதுவே வந்து தோல் விட்டு விட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வருதுங்க.
சரி சரி. அந்த அந்த புண்ணுக்கு மேலே அந்த எண்ணெயை போடுறீங்க தானே?
ஆ எண்ணெய் போடுறோன்னா இப்போ எண்ணெய் வந்து தீர்ந்துருச்சுங்க. அதனால சரி மறுபடியும் எண்ணெய்க்கு ஆர்டர் போடலாம் அப்படின்ட்டு.
ம். அதாவது நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், வேறையும் ஒரு எண்ணெய் வாங்கி போடுங்கன்னு சொல்லியிருந்தேன், அப்படி தானே? அது நீங்கள் போட்டிங்களோ?
அது வந்து போடலைங்க.
ஆஹா, வாங்கலை.
சரி அமௌண்ட் எவ்வளோ? ஆ அது பார்க்கலைங்க.
ம் ம். இப்போ அந்த மடி வீக்கம் எல்லாம் எப்படி இருக்கு?
சரி அதான் இப்போ வீக்கம் அப்படியே பாதி குறைஞ்சிருக்குதுங்க. வீக்கம் இருந்துச்சு.
பாதி கம்மியாக இருக்கா?
அங்கே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு இருக்கிற வரைக்கும் வீக்கம் குறையலைங்க.
ம்.
நாங்கள் இந்த மருந்து வந்ததுக்கு அப்புறமா வந்து அதுக்கு போகவே இல்லைங்க.
ம்.
டாக்ட்ரு அதுக்கு எல்லாம் எதுவும் போகவே இல்லை.
ம்.
மெடிசன் காலையில் சாயந்தரம் அது கரெக்டாக இருக்குங்க.
ம்.
ஆயில் தான் தீர்ந்து போச்சுங்க. மடிக்கு கொடுத்துருந்தீங்களா ஆயிலு, அதுதான் தீர்ந்துருச்சுங்க.
புரியுது. ம். இந்த வீக்கம் ஒரு ஐம்பது சதவீதம் பரவாயில்ல. பால் கறக்கும் போது இப்போ தண்ணியாக வருதா?
ஆ தண்ணி மாதிரி வருது.
சரி சரி.
முதல்ல வரவே இல்லைங்க. இப்போ கொஞ்சம் மடி வந்து
பாலே வராமல் இருந்து இப்போ தண்ணி மாதிரி எத்தனை ஒரு நாலஞ்சு பீச்சுக்கு வருதுங்களா? ஒரு கால் டம்ளர் அளவுக்கு
ஆ கால் டம்ளர் அளவுக்கு வருதுங்க.
வருது தானே?
ஆமாங்க.
அப்போ ஈஸியாக சரியாகும்.
சரிங்க.
நீங்கள் அந்த எண்ணெயை ஒரு நூறு எம்எல் கூட வாங்கிக்கோங்க, சரிங்களா?
சரிங்க சார். சரிங்க.
நூறு எம்எல் வாங்கி அந்த வீக்கத்துக்கு மேலே தொட்டு போடுங்க.
ம்.
வீக்கமும் சரியாகும், அந்த புண்ணும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும்.
சரிங்க சார்.
அப்புறம் நம்ம மருந்து கொடுத்து எத்தனை ஒரு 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 இது ஒரு வாரம் இருக்குமா?
ம். ஆ ஒரு வாரம் ஆச்சுங்க.
ஒரு வாரம் ஆயிடுச்சு. நம்ம சொன்னது மாதிரி கரெக்டாக பதினெட்டு நாள் உங்களுக்கு மருந்து தீரும்போது அந்த டிரான்ஸ்பரண்டாக வர பால் வந்து உங்களுக்கு, அதாவது தண்ணி மாதிரி வர பால் வந்து உங்களுக்கு சுத்தமாக பாலாகவே வந்துடும், சரிங்களா?
ம். சரிங்க சார். சரிங்க சார்.
ம் சரி, ஓகே. உங்களுக்கு மருந்து தேவைன்னா வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பி கொடுங்க மறுபடியும்.
ம் சரிங்க சார்.
காசு வந்து இரநூறுபா வரும் என்ன?
ஆ சரிங்க சார்.
ம்.
அந்த ஒன்னீர் எண்ணெய் சொன்னீங்களேங்க சார், அந்த புண்ணுக்கு அது வேண்டியது.
புண்ணுக்கு நீங்கள் ஒன்று பண்ணுங்க, அந்த ஏற்கனவே அந்த காம்பு மேல் தொலியெல்லாம் இதாக, அதாவது மடி வந்து மேல் தொலியெல்லாம் உறிஞ்சி புண்ணாகி இருந்துச்சுல்ல, ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி கொடுத்தீங்கல்ல, ஒரு வாட்டி கூட ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி கொடுங்க.
ம். ஆமாங்க. ஆமாங்க.
நான் உங்களுக்கு பார்த்துட்டு அதுக்கு என்ன பண்ணணுமோ, ரெண்டு ரெண்டு மருந்தும் தேவைப்பட்டுச்சுன்னா ரெண்டு மருந்தும் போட்டுக்கலாம்.
சரிங்க, சரி.
புண்ணுக்கு ஒரு ஆயிலும் வீக்கத்துக்கு ஒரு ஆயிலும்.
சரிங்க சார். சரி.
இல்லை உங்களுக்கு இந்த வீக்கத்துக்கு உள்ள ஆயிலே போதுமானதுன்னா நீங்கள் அனுப்பி கொடுங்க, நான் பார்த்துட்டு சொல்கிறேன். ம் ஓகே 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 நன்றி.
ம். சரிங்க சார். ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுட்டு உங்களுக்கு இது பண்ணிட்டு இது சரிங்க சார்.
சரி, ஓகே ஓகே
பார்த்து சொன்னீங்கனாக்கா அதுக்கு இதுக்கும் அமௌண்ட் ஒட்டுக்கா சென்ட் பண்ணி விட்ருங்க.
ஓகே ஓகே நன்றி.